இன்றைக்கி நைட்டில் இருந்து தமிழ்நாடு போக்குவரத்து துறை தொழிற்சங்கங்கள் வந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யார் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, நம்ம இறந்து போன முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைக்கெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த டைம் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு சாம்பிள் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஸ்ட்ரைக் இதே மாதிரி வந்து தொழிற்சங்கங்கள் வந்து பஸ் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த அம்மா என்ன ஆக்ஷன் எடுத்துச்சு தெரியுமா? இறங்கி போய் பேசவே இல்லை என்னென்னு. டெம்பரரி டிரைவர் கண்டக்டர் கண்டக்டர்ஸை வந்து ஹையர் பண்ணி பஸ்ஸை வந்து ரன் பண்ணிடுச்சு. இந்த ஸ்ட்ரைக் ரொம்ப நாள் இந்த ஸ்ட்ரைக் ரொம்ப நாள் போச்சு. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி டிரைவர்ஸும் கண்டக்டர்ஸும் வந்து பஸ்ஸை ரொம்ப நாள் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்பயோ முடிவுக்கு வந்துச்சு அது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து லாரி டிரைவர்ஸும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அது அதுக்கு மேலே காமெடி. லாரியில் என்னென்ன குட்ஸ்லாம் கொண்டு போவாங்களோ எல்லா குட்ஸுமே வந்து இந்த அம்மா வந்து பஸ்ஸில் ஏற்ற சொல்லிடுச்சு. எல்லாருமே வந்து பஸ்ஸில் வந்து கத்திரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லா குட்ஸுமே வந்து பஸ்ஸிலே டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இந்த அம்மா பர்மிஷன் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் சரி, அந்த அம்மா வந்து ஒரு கெத்து காட்டிடும் அந்த ஸ்ட்ரைக் விஷயத்தில். இப்போ அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து தொழிற்சங்கங்கள் வந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சில தொழிற்சங்கங்கள் வந்து நாளைக்கு பஸ் ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி தொழிற்சங்கங்கள் வந்து நாளைக்கு நைட்டு பஸ் ஓ இன்னைக்கு நைட்லேருந்து பஸ் ஓடாதுன்னு சொல்லியிருக்காங்க. லாங் ட்ராவல் போகிறாங்க பார்த்தீங்களா, இப்போ திருநெல்வேலிலேருந்து கிளம்பி சென்னைக்கு போவாங்க, சென்னையிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி வருவாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த மாதிரி போவாங்க இல்லையா? இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பஸ்ஸு அவங்கள கொண்டு ட்ராப் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க, பயப்படாதீங்க. அவங்கள கொண்டு அங்கங்கே கொண்டு ட்ராப் பண்ணிவிட்டு அந்த பஸ் அங்கங்கே நின்றோம். ஸோ இதுதான் அவங்க சொல்ல வந்திருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஆறு பாயிண்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு தொழிற்சங்கங்கள். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெட்டர் சேலரி, எங்கள் சேலரி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேக்கன்ட் போஸ்டிங் நிறைய இருக்குது போல் இருக்குது டிரைவர் கண்டக்டருக்கு. அந்த போஸ்டிங்கை வந்து சீக்கிரம் ஃபில் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய அமௌண்ட்டெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க போல், அந்த ஃபண்டெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரிசுலாம் இருக்காங்க இல்லையா, இப்போ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க வாரிசுகளுக்கு வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கான்செப்ட்டும் கேட்டிருக்காங்க இவங்க. அது போக வந்து பழைய பென்ஷன் ஸ்கீம், இப்போ புது பென்ஷன் ஸ்கீம் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பழைய பென்ஷன் ஸ்கீமே கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை கேட்டு தான் இவங்க போராடிட்டு இருக்காங்க. பட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்ன சொல்லிடுச்சுன்னா, அது அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எல்லாமே வந்து பொங்கலுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லாரும் பொங்கலுக்கு ஊருக்கு போகணும், சென்னையிலேருந்து கிளம்பி அதர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் போகணும். ஸோ இப்போ வந்து இந்த பன்னெண்டாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸு ரன் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆறாயிரம் பஸ்ஸு எக்ஸ்ட்ரா எவ்ரிடே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்ச பிறகு அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து த சென்னைக்கு வரணும் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸும் வந்து ரன் பண்ணுறதுக்கு everyday six thousand bus வந்து சென்னை சிட்டிக்குள்ளே வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க அடிஷ்னலாக. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து தொழிற்சங்கங்களும் பா பாயிண்ட்டை கையில் எடுத்துக்கிட்டு இதுதான் கரெக்டான டைம் போராடுனா வந்து கவர்மெண்ட்டு மசியும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு ஒரு தலைவலி, என்னடா இது இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவங்கள்ட்ட எப்படியா பேசி சமாளித்து பஸ்ஸை ஓட வைக்கணும்னு சொல்லி சிவ தொழிற்சங்கங்கள்கிட்ட வந்து நம்ம அமைச்சரும் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் எத்தனை தடவை பேசலாமோ தோல்வி தான் அடைஞ்சு கடைசியில் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இதில் வாழ்வு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓம்னி பஸ் டிரைவர்ஸுக்கு தான். சும்மாவே ஏற்றி வச்சு செய்வாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் பஸ் வேறு ஓடலையா, கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு நம்ம ஆளுக்கு ஊருக்கு போயே தீருவாங்க, லாங் வீக்கெண்ட் வேறு. ஸோ ஓம்னி பஸ்காரங்களுக்கு வந்து செம்ம வாழ்வு. அடுத்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் ஆட்டோ டிரைவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் டாக்ஸி டிரைவர்ஸு வாழ போகிறாங்க ஒரு வாரத்துக்கு. செம்ம. இந்த ஸ்ட்ரைக் எத்தனை நாள் போகுதோ அத்தனை நாள் அவங்க வாழ்வு தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த போராட்டத்தை வந்து எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னா வந்து இவங்க இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அப்போன்னு ஆரம்பிச்சது கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பிரச்சனைங்க. ஏடிஎம்கே கவர்மெண்ட்லேயே ஆரம்பிச்சுட்டு இன்னும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இதை உட்காந்து சு சுமூகமாக பேசி இவங்களுக்கு என்னென்ன வந்து நியாயமாக பண்ணலாமோ அதை பண்ணி வந்து இதை ஸ்டாப் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக்கை ஜெயலலிதா இருந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, கருணாநிதி இந்த இடத்துல இருந்தாங்கன்னா இந்த ஸ்ட்ரைக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். பாய்.